அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ரோமானிய சிறையில் எழுதப்பட்ட யூதர்களின் சட்டங்கள். அகிபா பென்ஜோசப். யூதர்கள் கடைபிடிக்கும் சட்டத்திட்டங்கள், வரையறைகள் என அனைத்தும் ரோமானிய சிறையிலிருந்த யூத மத சீடர்களில் ஒருவரான அகிபா பென்ஜோசப் மூலமே எழுதப்பட்டது. இவர் சிறையில் இருந்தவாறே இவற்றை எழுதி தன் சீடர்களின் மூலமாக யூதர்களுக்கு தொடர்ந்து அனுப்பி வந்தார். இவர் ஒரு யூத மத ரபிமார். இவர்தான் யூத மத பள்ளிகளை உருவாக்கி யூத மத வழிபாட்டு முறைகளை யூத மாணவர்களுக்கு கற்பித்து வந்தவர். இவர் எங்கு சென்றாலும் இவர் பின்னால் இவரின் சீடர்கள் ஒரு பெரும் கூட்டமாக செல்வார்கள். இதனை பார்ப்பதற்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கும் என இவரே எழுதியுள்ளார். ரோமானிய யூதர்களுக்கு இடையேயான மூன்றாவது போரின் பொழுது இவர் ரோமானிய சிறையில் அடைக்கப்பட்டார். கோஷ்பாக் தலைமையிலான யூத போர் வீரர்கள் ஒரு மணி நேரத்தில் முறியடிக்கப்பட்டார்கள். முப்பத்தைந்தாயிரம் பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய ரோமானிய படையானது வெறும் இரண்டாயிரத்துக்கு குறைவான யூத படையை ஒரு மணி நேரத்தில் இருந்த இடம் தெரியாமல் அழித்தது. மேலும் கண்ணில் பட்ட யூதர்களை பெண்கள், குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் வெட்டி வீழ்த்தினார்கள். மற்றவர்களை நாடு கடத்தினார்கள். யூதர்கள் என்ற யாரும் ஜெருசலேம் நகரிலோ அல்லது அதன் சுற்றுப்புறத்திலோ குடியிருக்க கூடாது என ரோமானியர்கள் கட்டளை பிறப்பித்தார்கள். ஜெருசலேம் நகரை சுற்றி நூறு மைல் தூரத்திற்கு ஒரு யூத குடியிருப்பு கூட இருக்கக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்த ரோமானிய பேரரசு ஒன்று இரண்டு இருந்த யூதர்களையும் அங்கிருந்து நாடு கடத்தினார்கள். இவ்வாறு நாடு கடத்தியவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்று கூடி இதுபோன்ற கலகங்களை செய்துவிடக்கூடாது என்பதில் ரோமானிய பேரரசு கவனம் செலுத்தியது. எனவேதான் பல யூதர்கள் யூதேயா, தெக்கப்போலி, பிலிஸ்தியா, சமாரியா, கலிலேயா எனும் பல சிறிய தேசங்களிலிருந்து அக்காலத்தில் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இவர்கள் ரோமானியர்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட வேறு நாடுகளில் குடியமர்த்தப்பட்டார்கள். யூதர்கள் என்ற பெயர் கூட அப்பகுதியில் இருக்கக்கூடாது என்பதில் ரோமானியர்கள் கவனம் செலுத்தினார்கள். எனவே யூதேயா என்ற தேசத்தின் பெயரையே மாற்றினார்கள். யூதேயா பகுதியில் இருந்த பழைய பெயர்களை அனைத்தையும் மாற்றி புதிய பெயர்களை அப்பகுதிகளுக்கு சூட்டினார்கள். ரோமானிய பேரரசிற்கு உட்பட்ட பல நாடுகளில் யூதர்களை குடியமர்த்தினார்கள். ஏற்கனவே இங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அனைவரும் இரண்டாம் தர குடிமக்கள் போன்றே வாழ்ந்து வந்தார்கள். ஏனெனில் ரோமானிய பேரரசிற்கு உட்பட்ட பகுதியில் ரோமானியர்களே முதல் குடிமக்கள். இவர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் எவர் வசித்தாலும் அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களே. அப்படி இருக்கையில் யூதர்களை அந்த நாடுகளுக்கு குடி அமர்த்திய போது யூதர்கள் அங்கு மூன்றாம் தர குடிமக்களாக மிகவும் கேவலமான முறையில் நடத்தப்பட்டார்கள். சொந்த நாடு இல்லாமல் பக்கத்து நாடுகளில் யூதர்கள் அகதிகளைப் போன்று வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவர்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை நம்மை மீட்பதற்காக தேவதூதன் ஒருவன் வருவான் என்பதே ஆகும். அவரே நம்மை மீண்டும் ஜெருசலேம் நகருக்கு கொண்டு சென்று வாழ வைப்பார் என்பதே இவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்தது. இதுபோன்ற காலகட்டத்தில்தான் அகிபா பென் ஜோசப் அவர்களினுடைய கடிதமானது யூத மக்களுக்கு கிடைத்தது. அகிபா பென் ஜோசப் ரோமானிய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அங்கு இருந்தவாறே மோசேயின் பழைய யூத மத சட்ட நூல்களை நன்கு ஆராய்ந்து அதில் உள்ள மத சட்டங்களை மக்களுக்கு உகந்த வகையில் வாழ்க்கை நெறிகளையும் சமூக பண்புகளையும் யூத தனிநபர் ஒழுக்கங்களையும் யூத சிவில் சட்டங்களையும் யூத கொள்கைகளையும் வரையறுத்து அவற்றை கடிதமாக எழுதி ரோமானிய சிறை அதிகாரிகளினுடைய உதவியோடு தன் சீடர்களின் மூலம் யூத மக்களுக்கு தினசரி அனுப்பி வந்து கொண்டிருந்தார். அகிபாவின் கடிதத்தை கண்ட யூத மக்கள் பேரெழுச்சி கொண்டார்கள். நமக்கு மீண்டும் ஒரு தலைவர் கிடைத்து விட்டார் என்ற மகிழ்ச்சி அவர்களுக்கு ஏற்பட்டது. அகிபா ஏற்கனவே ஜெருசலேம் நகரில் யூத பள்ளிகளை நடத்தினார் என்று பார்த்தோம். இந்த ரோமானிய யூத போர்களின் பொழுது அகிபாவை யூத மக்கள் மறந்தே இருந்தார்கள். அவரின் கடிதத்தை கண்டவுடன் தான் மீண்டும் யூதர்களுக்கு புத்துயிர் ஏற்பட்டது. யூதர்களினுடைய நம்பிக்கை மீண்டும் துளிர்விட ஆரம்பித்தது. அகிபாவினுடைய கடிதங்கள் அனைத்தும் யூதர்களை மீண்டெழச் செய்தது. அகிபாவிற்கோ தொண்ணூத்தாறு வயது. அகிபா சிறையில் இருந்தவாறே கடிதம் எழுதுகிறார் என்பது ரோமானிய பேரரசிற்கு தெரிந்துவிட்டது. எனவே அகிபாவை சித்திரவதை செய்து கொலை செய்யுமாறு உத்தரவிட்டார். அகிபா வயது முதிர்ந்தவர் என்று கூட பார்க்காமல் அகிபாவினுடைய கண்கள் குருடாக்கப்பட்டது. அகிபாவினுடைய நகங்களை பிடுங்கினார்கள்.
பழுக்க காய்ச்சிய ஊசியினால் அகிபாவினுடைய முகத்தில் குத்தினார்கள். வலி பொறுக்க மாட்டாமல் அவர் இறந்தும் போனார். அகிபா இறந்துவிட்டார் என்ற செய்தி யூத மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. தங்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கையும் மீண்டும் அழிந்து போனது என்பதை எண்ணி யூதர்கள் அழுவதைத் தவிர வேறு எதையும் செய்ய முடியாமல் வருந்தி கொண்டிருந்தார்கள். இது போன்ற காலகட்டத்தில்தான் யூதேயாவிலும் ஜெருசலேமை சுற்றிலும் கிறிஸ்துவ மதம் மிக வேகமாக பரவியது. ரோமானியர்கள் யூதர்களை ஒடுக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவர்களினுடைய எண்ணிக்கை ஜெருசலேமிலும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளிலும் அதிகரித்தால் மட்டுமே முடியும் என்பதை நம்பினார்கள். எனவே யூதர்களை அடக்குவதற்காக கிறிஸ்துவ மதம் வேகமாக வளர்வதை யூதர்கள் தடை செய்யவில்லை. அதே சமயத்தில் இவர்கள் கிறிஸ்துவ மதத்தை ஆதரிக்கவும் இல்லை. ரோமானியர்கள் கிறிஸ்துவர்களை கண்டும் காணாமலும் இருந்தார்கள். ஜெருசலேம், யூதேயா, தெக்கப்போலி, சமாரியா, கலிலேயா, பிலிஸ்தியா என எங்கு பார்த்தாலும் கிறிஸ்துவ மதம் வேகமாக வளர்ந்தது. ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை ஓட ஓட விரட்டி விதவிதமான முறையில் சித்திரவதைகளை செய்து கொன்றவர்கள் யூதர்களும் ரோமானியர்களும். இன்று அதே கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் நகரில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருந்தார்கள். இன்று யூதர்களினுடைய கொட்டத்தை அடக்குவதற்காக கிறிஸ்துவர்களை ஊக்குவித்தார்கள். இதனை நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட கிறிஸ்துவ மத போதகர்களோ யூதேயா பகுதியில் கிறிஸ்துவ மத கோவில்களை எழுப்பினார்கள். பல சுவர் ஓவியங்களையும் உருவாக்கினார்கள். இது மட்டும் அன்று, மத்திய தரைக்கடல் பகுதியை சுற்றி இருந்த எகிப்து, சிரியா, லெபனான், தமஸ்கு, கிரீஸ், ரோம் போன்ற நாடுகளிலும் கிறிஸ்துவ மதம் வேகமாக பரவியது. ஜெருசலேம் நகரின் பல இடங்களில் கிறிஸ்துவ தேவாலயங்கள் இருந்தது. ஜெருசலேம் நகரம் யூதர்களின் நகரம் போன்று இல்லாமல் கிறிஸ்துவர்களின் நகரம் போன்று காட்சியளித்தது. ஜெருசலேம் நகரில் பல இடங்களில் கிறிஸ்துவ மத போதகர்கள் கிறிஸ்துவ மதத்தை பற்றிய பரப்புரைகளை செய்து கொண்டிருந்தார்கள். இவை அனைத்தும் யூத மக்களின் நம்பிக்கையில் இடி விழுந்தது போன்று இருந்தது. ஏனெனில் தங்களுக்காக கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரே பகுதி இந்த ஜெருசலேம் பகுதி. இந்த பகுதியும் இன்று கிறிஸ்துவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது என்பதை நினைத்து வருந்தினார்கள். இந்த காலகட்டத்தில்தான் தி கிரேட் ரோமன் எம்பையர் எனப்பட்ட பைசாண்டின் என்ற ரோமானிய பேரரசர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினார். ஆம், கிறிஸ்துவர்களை ஓட ஓட விரட்டி கொண்ட ஒரு பேரரசின் மன்னரே இன்று கிறிஸ்துவ மதத்தை ஏற்றார். பேரரசர் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றதினால் பேரரசின் பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிப்போனார்கள்.
ஒரே நாளில் கிறிஸ்துவ மதம் அரச மதமானது. சிறுபான்மையினராக இருந்த கிறிஸ்துவ மதத்தை ஒரே நாளில் பெரும்பான்மை மதமாக, உலக மதமாக மாற்றியவர்தான் இந்த பைசாண்டின். இதனால் ரோமானிய பேரரசிற்கு உட்பட்டிருந்த பல நாடுகளும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டது. இவைகள் அனைத்தும் யூதர்களின் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது போன்றே இருந்தது. ஏனெனில் ஒரு காலத்தில் கிறிஸ்துவர்களை எதிர்த்தார்கள் யூதர்கள், பின்பு ரோமானியர்களையும் எதிர்த்தார்கள் யூதர்கள். கிறிஸ்துவர்களும் ரோமானியர்களும் யூதர்களினுடைய இருபெரும் விரோதிகள். இந்த இருபெரும் விரோதிகள் இன்று ஒரே ஆளாக மாறினால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருந்தது. இது யூதர்களின் தலையில் இடி விழுந்தது போன்றே அமைந்தது. கிறிஸ்துவர்களை சிறுபான்மையினராக இருக்கும் பொழுதே அவர்களை ஒன்றும் செய்ய முடியாத யூதர்கள் தற்பொழுது ஒரு பேரரசினுடைய பெரும் மதமாக மாறிவிட்டதை எண்ணி வருந்தினார்கள். வரலாறு தொடரும். நன்றி.